கூட்டத்தில் என்ன பேசணும், எழுதினவங்ககிட்ட என்ன பேசணும், எழுதினவரை பற்றி எழுதினவர்கிட்ட என்ன பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஃபோன்லேயே 2 நாளைக்கு முன்னாடி முடிச்சிட்டேன். அம்சப்பிரியா சார் மட்டும் பாக்கி, அவருக்கு இன்னும் ஒரு வாரத்தில் ஃபோன் பண்ணிடுறேன். இப்போ கூட்டத்துக்கு வருவோம். இப்போ புத்தகத்தை பற்றி பேசியிருக்காங்க. அம்சப்பிரியா சார் எழுதின கவிதை புத்தகத்தையும் அதை சார்ந்து எழுதப்பட்ட ஒரு உரையாடல் அப்படின்னு சொல்லி நம்ம பிரியம் சார் எல்லாத்தையும் ஏமாத்துறாரு. அது வந்து மதிப்புரை. ஆக்சுவலாக இப்போ மதிப்புரை, விமர்சன உரை அப்படின்லாம் சொன்னால் கொஞ்சம் பிரச்சனை வருது. அவரே பழைய பிரச்சனை எழுதிய ஆள் தான், மறுக்க மாட்டார்னு நினைக்கிறேன். உரையாடலுங்கிற ஒரு சின்ன ஒரு அழகான சென்டட் பெட்ஷீட்டை போத்திருக்காரு. ஆனால் இது வந்து மதிப்புரை. இப்போ நிறைய பேருக்கு கருத்துரைனா என்னன்னு தெரியல. விமர்சன உரை, கருத்துரை, மதிப்புரை, அறிமுக உரை, இதுக்கெல்லாம் கரெக்டான விளக்கம் தெரியாமல் நிறைய கூட்டங்கள் நடந்துட்டுருக்கு. எல்லாத்தையும் கலந்து கட்டி பேசி எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இந்த 2 புத்தகத்தும் ஏன் பதிப்பிக்கணும், அதுக்கு ஏன் ஒரு விழா நடத்தணும் அப்படிங்கிறத நம்ம பேசி முடிச்சோன்னா கடைசியாக வரும். அதுக்கு நடுவில் இந்த நூலானது, மூல நூல் அம்சப்பிரியாவுடைய நூலானது பழங்குடியை பற்றி சொல்கிறாங்க. உலகம் முழுவதுமே வரலாறு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த பழங்குடிகளையும் சரியாக வாழ விட்டதா சரித்திரமே கிடையாது. என்னைக்கு நாகரீகம் அப்படின்னு ஒரு பெயர் வைக்கப்பட்டதோ, அதுவும் ஆற்றங்கரை ஓர நாகரிகம். எல்லா நாகரிகமும் ஆற்றங்கரையில் தான் பேர் சொல்லியிருக்கு. வருஷப்படுத்தி பார்க்கலாம், 7 நாகரிகங்கள் இருக்குது. இந்த 7 நாகரிகங்களையும் நம்ம போற்றி பாராட்டி நல்லா வந்துட்டோம், எல்லாத்துக்கும் எல்லாம் கிடச்சிருச்சு, மக்கள் தொகை பெருகிருச்சு, ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துல போகிறோம் அப்படிங்கிறப்ப நம்மாழ்வாரோட கூற்றை பாருங்கள். நம்ம ஒரு இடத்துல இருக்கோம், நம்ம சாப்பிட்ற பொருள் ஒரு இடத்துல இருந்து வருது, நம்ம பறக்கிறோம், ஹோட்டல்ஸ் வந்துருச்சு, ஃபார்மசி வந்துருச்சு. இதெல்லாம் இப்போ எப்படி மூவ் ஆகிட்டு இருக்குன்னு பார்க்குறப்ப ஃபஸ்ட்டு பேசின டீச்சர் சொன்னாங்க, தங்க மலை ஏறினதே இங்கே பச்சை மலையில் தெரியுது அப்படின்னு. அதுவும் இருக்குது. ஆனால் என்னென்னா மைனாரிட்டிலையும் மிக மிக மைனாரிட்டியாக அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு குரல் கொடுக்கணும் அப்படின்னு அவங்களுக்கே தோணலை. அதுக்கப்புறம் ஒரு அமைப்பு ரீதியாக போய் அவங்கள நம்ம வந்து ஏற்கனவே Aadhaar card, PAN card, PIN number, password இதுக்காக மட்டும்தான் இப்போ மனிதர்களை பெரும்பாலும் உபயோகம் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ ஓட்டு மட்டும் நமக்கு தேவை. அப்போ என்ன செய்கிறோம், ஒரு கழுதை, கோவேரி கழுதை எடுத்துட்டுனாலும் போய் ஒரு 51 ஓட்டை வாங்கிட்டு வந்து எண்ணிடுவோம். அப்போ போகிறப்ப சில வாக்குறுதிகளை கொடுப்போம். அது தொடர்ந்து இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகளாவிய இடத்துல அப்படி தான் நடக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வாச்சாத்தி சம்பவத்திலேருந்து நீங்கள் எந்த வேணாலும் எதோட வேணாலும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம், எல்லாத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. அப்போ இந்த நூலை எப்படி பார்க்குறது? சரி, இந்த நூலில் வந்து இப்போ நம்ம இலக்கியத்து மூலமாக தான் இதை வகைப்படுத்தி கொண்டுறோம். அப்போ கவிதை அப்படிங்கிறது வந்து இலக்கியத்தின் ஒரு பகுதி, அழகியல் சார்ந்த பகுதி, சிந்தனை வளம் மிக்க ஒரு இது, மொழிக்கு வந்து அணிகலன், இப்படி பல்வேறு விதமாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனால் இந்த இலக்கியத்துடைய கோட்பாடுகள் எப்படி வகைப்படுத்துகிறாங்க செஞ்சுரிஸ் டுகெதரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் கல்ச்சர்லேருந்து ஆரம்பிக்குது.
அதில் முதல் முதலாக எக்ஸ்டென்ஷியலிசம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு இது வந்து பிரெஞ்சில் சொல்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை, இருத்தலியல். சாரோட பேசுகிறப்ப சொன்னாங்க, இருப்பு இருப்பு அப்படிங்கிற இந்த கவிதை நூலுடைய மையச்சரடு அப்படின்னு. அந்த எக்ஸ்டென்ஷியலிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இருத்தலியல் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுவரை மனிதர்கள் தோன்றிய காலத்திலிருந்து அவர்களுக்கு முன்னால் தோன்றிய இயற்கையிலிருந்து தற்போது வரையில் உண்டான அனைத்து நகர்வுகளையும் கேள்விக்குள்ளாக்குவது, பேசுவது, இனம் பிரிப்பது, அதன் மூலமாக ஏதாவது ஃப்யூச்சருக்கு எதிர்காலத்துக்கு கிடைக்குமா என்று பதிவு பண்ணுவது. கிட்டத்தட்ட அதை வந்து டீட்டெயிலாக போவேணா, இப்படி ஒரு சின்ன ஃப்ரேம் ஒர்க்குள்ளே புரிஞ்சுக்கலாம். அதுதான் இருத்தலியல். இந்த இருத்தலியலில் தான் எல்லா விதமான லிட்ரேச்சருமே பேசிக்காக அடங்கும். அந்த லிட்ரேச்சர்களை வகைப்படுத்துகிறோம். எப்படி வகைப்படுத்துகிறாங்க? காலம் சார்ந்து. எப்படி போகுது உங்களுக்கு? ஒரு colonial literature, post colonial literature, அதுக்கப்புறம் modern literature, post modern literature, இப்போ கடைசியாக நியூ மாடர்ன் லிட்ரேச்சர் அப்படின்னு வந்து நிற்கிறோம். இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து நியூ மாடர்ன் லிட்ரேச்சர் அப்படின்னு ஒன்று உருவாக்கி அதன் மூலமாகத்தான் ஒரு அறிவியல் பூர்வமான பாய்ச்சலை இலக்கியத்தின் மேலே பாய்ச்சி கொண்டிருக்கிறோம், வகைப்படுத்துகிறோம் காலங்களுக்கு தகுந்த மாதிரி. இப்போ இந்த மாடர்னிசத்தில் நியூ மாடர்னிசம் அப்படிங்கிறத அமெரிக்கா எம்பசைஸ் பண்ணி யுனைடெட் ஸ்டேட்ஸ் அதுக்கு வழக்கம் போல் தன்னுடைய பெரிய அண்ணன் பாலிசியை வச்சு கிட்டத்தட்ட ஒத்துக்க வச்சிருச்சு. இப்போ தான் நம்ம வரலாறுல என்ன பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சின்னதாக ஏதாவது ஒரு இடத்துல யாராவது ஈரான் ஈராக்கில் ஒரு குண்டு போடுறாங்க அப்படின்னா லண்டன்லேயும் சரி அமெரிக்காலையும் சரி ஒரே நேரம் அந்த ரெண்டு அதிபர்களும் கோட்டை மாட்டிட்டு மதியத்துக்குள்ளே வந்துடுவாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போர் தொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி. யூகே வேற, அமெரிக்கா வேற. எங்கேயாவது ஒரு இடத்துல முஸ்லீம் கண்ட்ரியில் குண்டு போட்டால் இவன் ஏன் ஒரு மணி நேரத்துக்குள்ளே சேர்றாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் வேற வேற கிடையாது, ரெண்டு பேரும் ஒன்று. வரலாறுல உலகத்தில் 70% நாடுகள் ஐரோப்பிய தேசத்தினுடைய பிரிட்டன்ட்ட தான் நம்ம சுதந்திரத்தை வாங்கினோம், அடிமையாக இருந்து. 70% கிட்டத்தட்ட அவன்கிட்ட தான் நிலம் இருந்துச்சு. இப்போ ஏற்கனவே சொன்னாங்க, பைபிளை கொடுத்தாங்க, எல்லாம் பண்ணாங்க, கண்ணை மூட சொன்னாங்க, திறந்தப்ப என்கிட்ட பைபிள் தான் இருந்துச்சுங்கிறத அழகாக சொல்லிட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து என்ன பண்ணோம், வாங்கிட்டோம். சுதந்திரத்தை ஏன் கொடுத்துட்டு போனான் அப்படின்னா, இனிமேல் இவங்களை இப்படி கஷ்டப்பட்டு ரோடு போட்டு ரயில்லாம் வச்சு போஸ்ட் ஆஃபீஸ்லாம் நடத்தி அவங்கள்ட்ட சம்பாதிக்க வேண்டாம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலம் வரைக்கும் இப்போ வரைக்கும் எப்படியாவது வந்து பின்னாடி சம்பாரிச்சுக்கலாம், 5G 3G அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களை விட்டுட்டு போனது.
இப்பையும் பொருளாதார தடை இப்போ அமெரிக்கா வந்து சைனாக்கு விதிக்குது. எக்ஸ்போர்ட் டியூட்டி உன்னோட திங்ஸுக்கு 160% போட போகிறேன் அப்படின்னு மிரட்டிட்டு இருக்காரு 10 நாளாக. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரிட்டன், கிரேட் பிரிட்டன் என்று சொல்லக்கூடிய அந்த ஆங்கிலேயர்கள் தான் உலகத்தில் 70% தன்னோட கண்ட்ரோலில் வச்சுருந்தான். அந்த ஊரில் பிறந்து அவனே ஒரு இம்சை, உலகம் ஃபுல்லாக போய் எல்லாத்தையும் டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு சக்தி. அந்த நாட்டில் அவனையே பிடிக்காம இதை விட இன்னும் வீரியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தனியாக போய் ஒரு நாட்டை கண்டுபிடிக்கிறவன் தான் Americans. American history of independence. அமெரிக்காவும் நம்மளை மாதிரி சுதந்திரம் வாங்கியிருக்கு. யார்கிட்ட வாங்கியிருக்குன்னா பிரிட்டன்ட்ட வாங்கியிருக்கு. இதில் என்ன ஜோக்குன்னா, பிரிட்டன்லேருந்து ஓடி போய் அமெரிக்காவை ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்பயும் செவ்விந்தியர்கள், பழங்குடி எல்லா பிரச்சனையும் இருக்குது. இந்த கதையில் இருக்க அத்தனையும் இங்கே முடிச்சாச்சு. முடித்து ஒரு நாடாக உருவாக்கி லிபரல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எந்த கட்டுக்குள்ளையும் அடங்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாந்தோன்றித்தனமான பொருளை மட்டுமே, பொருளையும் விடுதலையுடைய மறுபகுதியான மகிழ்ச்சி கொண்டாட்டத்தை மட்டுமே வாழ்க்கை முறையாக ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட குரூப் வந்து போய் அமெரிக்காவை கண்டுபிடிச்சு, அந்த அமெரிக்காவை கண்டுபிடிக்கிறது ஃபுல்லாக யூரோப்பியன்ஸ் தான். அதுக்கப்புறம் உலகம் முழுமையும் இந்த மாதிரி சிந்தனை உள்ள சீக்கிரம் சம்பாதிக்கணும், ரொம்ப சுகமாக இருக்கணும் அப்படிங்கிற ஆட்களால் நிறைக்கப்பட்டது தான் அமெரிக்கா. அந்த அமெரிக்கா பிரிட்டன்லேருந்து போய் அவன் ஒரு நாடை உருவாக்குனாலும் இவனுக்கு டாக்ஸ் கட்டிக்கிட்டு இருந்தான் பிரிட்டனுக்கு வந்து. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்மகிட்ட வந்து எல்லா பாலிசியும் போட்டு டல்ஹவுசியிலேருந்து கட்டபொம்மன் ஒன்றுன்னா பாருங்கள் என்னென்ன கொண்டு வந்தாங்க. இங்கே ஒரு ராஜா ராணி கல்யாணம் பண்ணி குழந்தை இல்லைன்னா இவனுக்கு என்ன, உனக்கு குழந்தை இல்லைன்னா நான் எடுத்துக்குவேங்கிறான் நிலத்தை. அப்படிலாம் பண்ணி உலகத்தில் எந்தெந்த இடத்துல என்னென்ன சட்டமெல்லாம் போட்டு நிலத்தை எடுக்க முடியுமோ அப்படி எடுத்த ஒரு நாடு. அங்கேருந்து பிரிந்து போன மக்கள் அமெரிக்காவை கண்டுபிடிச்சு அவனுக்கு வரி கட்டுறாங்க, இல்லைன்னா சண்டை போடுவான். அப்படி வரி கட்டி கட்டி ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஸ்டாம்ப் டியூட்டி ஆக்ட், முத்திரைத்தாள் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அமெரிக்காவில் சொத்து வாங்குறதுக்கு தபால் அந்த முத்திரைத்தாள் கட்டணம் வந்து இங்கிலாந்து நிர்ணயிக்கும். இந்த ரூபாயை அவனுக்கு கொடுக்கணும் குவீனுக்கு, அப்போ தான் அங்கே அமெரிக்காவில் பதியப்படும். அப்படி சட்டங்கள் இருந்து அதை வந்து ஏற்றிக்கிட்டே போகிறான். அந்த வரியை ஏற்ற ஏற்ற அமெரிக்கன்ஸ் வந்து கடுப்பாரான். ரெண்டாவது டீ தூள் மேலான வரி. இது ரெண்டும் வந்து என்ன செய்யுது, மிகப்பெரிய சர்ச்சை ஏற்படுத்துகிறப்ப தான் போஸ்டன் டீ பார்ட்டி அப்படிங்கிற ஒன்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பெரிய கப்பலில் ஒரு டீ தூளை ஃபுல்லாக கடலில் கொட்டி ஆர்ப்பாட்டம் பண்ணது அமெரிக்கா. உனக்கு வரி கொடுக்குறதுக்கு பதிலா அதை கொட்டுறோம்டா அப்படின்னு சொல்லி அப்படி அடித்து பிடிச்சி அமெரிக்காவும் அவன்கிட்ட சுதந்திரம் வாங்குறான்.
அந்த அமெரிக்கா தான் இந்த கலை இலக்கிய உலகத்தினுடைய இந்த நியூ மாடர்னிசம் அப்படிங்கிறத கொண்டுறான். என்ன பண்ணுறான்னா, இந்த நியூ மாடர்னிசத்தில் யார் எழுதுகிறாங்க, யார் நாடகம் போடுறாங்க, யாருடைய கண்டென்ட்டு, அது எந்த நிலத்திலிருந்து வருது அப்படிங்கிறதுக்கெல்லாம் பெரிய வெளிச்சம் கொடுக்க வேண்டாம். சொல்ல புரியுதா உங்களுக்கு? இப்போ அம்சப்பிரியா சார் எழுதுறாருன்னா அம்சப்பிரியா சார் மலையில் இருக்காரா கீழே இருக்காரா அவங்க அப்பா என்ன, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. ஒர்க்கை மட்டும் பாரு, ஒர்க்கை மட்டும் பாரு. பிரியம் எழுதுறாரா, அவர் சமவெளியா பாதையா, அதெல்லாம் தேவையில்லை. பிரியத்தை விடியா, அவர் என்ன வேலை அதை மட்டும் சொல்லு. ஏன் அப்படி சொல்கிறான்னா, இந்த நாய்க்கு 300 வருஷத்துக்கு மேலே வரலாறே கிடையாது. ஓடி வந்தவன். நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? அமெரிக்காங்கிற ஒரு இது வந்து 400 வருஷத்துக்கு முன்னாடியே கிடையாது. அப்போ நீங்கள் தோண்டி தோண்டி வேர்களுக்கும் தொன்மத்துக்கும் போகிறப்ப ரொம்ப முன்னாடி போயிடும். ஒருவேளை டச் பண்ணணும்னா யூரோப்பை தான் டச் பண்ணணும். இப்போ என்னோட தாத்தாவோட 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 தாத்தா இங்கே தான் பிறந்தாருன்னு என்னால் சொல்ல முடியும், அவனால் சொல்ல முடியாது. நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், கலை இலக்கியம்தான் ஒரு உண்மையான பதிவு, மனித இனத்தினுடைய உண்மையான தொடர் பதிவு. அதில் கடைசியாக எங்கே வந்து கை வைக்கிறாங்க, அதுக்கே ஒரு ஆதாரம் கொடுக்குறான், ஒரு நம்பர் கொடுத்து நியூ மாடர்ன். அதனோட நியூ மாடர்ன், மாடர்னே இருக்குது, அப்புறம் போஸ்ட் மாடர்ன், அப்புறம் நியூ மாடர்ன். நியூ மாடர்ன்னா எழுதுனவனை விட்டுரு, அவன் ஹிஸ்ட்ரி எனக்கு தேவையே கிடையாது, எல்லாமே டிஜிட்டலைஸ் பண்ணிடலாம், எல்லாமே நம்பருக்குள்ளே கொண்டு வந்துக்கலாம், கண்டென்ட்டை மட்டும் எப்படி இருக்குன்னு பார்த்து பண்ணு அப்படிங்கிறத இப்போ நியூ மாடர்ன். இந்த நியூ மாடர்ன் லிட்ரேச்சரை தான் கிட்டத்தட்ட 20 வருஷமாக தெரிந்தோ தெரியாமலோ எல்லோரும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அவன் ஒரு பேர் வைக்கிறான், அதுக்கீழே தான் நம்ம இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அப்படியே திருப்பிட்டு நமக்கு தொல்காப்பியத்திலிருந்து சங்க காலத்திலிருந்து கல் தோன்றி மண் தோன்றா இப்படிலாம் யோசிங்கன்னா இது எங்கே மேட்ச் ஆகுதுன்னு பாருங்க. எங்கேயுமே மேட்ச் ஆகாது, எங்கேயுமே மேட்ச் ஆகாது. அதனால தான் பழம்பெருமை பேச முடியல, கீழடியை தோண்டி எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியலை. ஏன்னா கீழடியை தோண்டினா டேட்டிங் பேக், கார்பன் டேட்டிங் போகிறப்ப இன்னொரு நாகரிகத்தை போய் இடிக்குது, அதுக்கு முந்திக்கிட்டு இது வருது. அப்போ என்ன செய்ய வேண்டியது இருக்குது, கிடப்பில் போடு. சென்ட்ரல் கவர்மெண்ட் கிடப்பில் போட்டுருச்சு. திருப்பி ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சுன்னா, நம்ம தொல்லியல் துறையை வச்சு உதயச்சந்திரனை வச்சு நம்ம ஒரு அறிக்கையை ஃபார்ம் பண்ணி நம்மளே வந்து என்ன பண்ணிட்டோம், அதை டிக்ளேர் பண்ணிட்டோம் உலகத்துக்கு. தமிழ்நாடு தொல்லியல் துறை சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்ம அப்ரூவே பண்ணலை, உன் தொல்லியல் துறை தேவையில்லைன்னு சொல்லி நம்மளே ஃபண்ட்ஸ் இது பண்ணி ஒரு புக்லெட்டை போட்டு உலகத்துக்கு நிரூபிச்சதுக்கப்புறம் ஒரு வழி இல்லாமல் வந்து சின்ன சின்ன ஃபண்ட்ஸை கொடுத்து அந்த கீழடியை பண்ணுறாங்க. அதனால தான் இந்த அரசாங்கம் வந்த உடனே 16 ஏக்கரில் கீழடியில் 8 அடுக்கில் அதை ஒரு நினைவு சின்னமாக மாற்றி என்றைக்குமே அழிக்க முடியாததாக பண்ணுறாங்க. இந்த கீழடி நிறுவுறதுக்கும் நியூ மாடர்னிசத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னு பாருங்கள். எல்லா தரவுகளையும் எல்லா வேர்களையும் எல்லாருடைய தொன்மத்தையும் எல்லாருடைய உழைப்பையும் அழிக்கிறது நியூ மாடர்னிசம். அதுக்கு பேரே கொடுக்கக்கூடாது, நேம்லெஸ் அப்படின்னு ஆக்குறதுனுடைய விளைவில் தெரிந்தோ தெரிந்தாமலோ எழுதுகிற அத்தனையும் மாடர்ன் லிட்ரேச்சருங்கிற காலத்தில் வாழ்கிற நம்மளுக்கு இப்போ அது ரெண்டு புத்தகத்தினுடைய வீரியமும் நோக்கமும் வெளியீடும் உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். ஒரு பழங்குடி இனத்தில் வந்து அவர் சொல்லிட்டு வர்றப்ப ஈஸியாக புரியணுங்கிறக்காக ஒரு சர்வே கல்லுங்கிற ஒரு வார்த்தையை போடுறாரு. இந்த சர்வே கல்னால நமக்கு எப்படியாவது நமக்கு அது அந்த கல்லுங்கிறது வாழ்க்கையில் கேள்விப்பட்டிருப்போம். ஒன்று நமக்கு சொத்து கிடைக்கிறக்கோ இல்லை 2.5 சென்ட்டு வாங்கினாலோ அந்த சர்வே கல் அளந்துட்டு 2000 3000 கொடுத்துட்டு காற்று கிடக்கிறது, இது எல்லார் லைஃப்லையும் நடக்குது. அப்போ அதை வந்து புரிய வைக்கிறாரு, இது ஏன் இப்படி வந்துச்சு, ஏன் இன்றைக்கி ஒரு ஸ்கொயர் ஃபீட் இவ்வளோ விலை விற்கிது, இதுக்கு என்ன காரணம், ஒரு ஸ்கொயர் ஃபீட் இப்போ திருச்சியில் சென்டரில் என்ன விற்கிது, சதுரடி 10,000 ரூபாய்க்கு இங்கே இடம் இருக்குது, அதே பச்சைமலையில் தங்க விலை ஏறினது தெரியாமல் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் இது ஏதோ திட்டமிட்டு நடக்கலை, திட்டமிட்டு புறக்கணிக்கப்படுது. திட்டமிட்டு நடக்கிறது வேற, திட்டமிட்டு புறக்கணிக்கப்படுது. அந்த புறக்கணிக்கப்படுறோம் அப்படின்னு எதிர்த்தான ஒரு சொல் தான் இந்த நூல், அதனுடைய விமர்சனம். இதுக்கு ஒரு விழா எடுக்கிறது. இப்படி தான் இந்த கூட்டத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். குளோபலாக ஒரு கேன்வாஸில் நீங்கள் பார்க்குறப்ப லிட்ரேச்சருடைய ஸ்டைலையே மாற்றி அதுக்கு வேறு வேறு பேர்களை கொடுத்து தங்களுடைய ஆளுமையை அதுக்குள்ளே கொண்டுறதுக்கு எல்லா விதத்துலேயும் பணமுள்ள நாடுகள் வர்றப்ப இந்த பாரம்பரியம், கலாச்சாரம் இப்படிங்கிற வார்த்தைகள்லாம் அவங்களுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. இந்த சொற்களே வந்து பண்பாடு, கலாச்சாரம், பாரம்பரியம், இந்த சொற்கள் வந்து பிடிக்க மாட்டேங்குது. இதை நான் 2-3 தடவை சொல்கிறப்ப ஒன் இந்தியா ஒன் காயின் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. இது ஒரு சின்ன முயற்சி. ஒன் இந்தியா, ஒரே இந்தியா, ஒரே இது, என்ன ஒரே இந்தியா புரிஞ்சுக்கங்க. அவன் என்ன பண்ணுறான், எல்லாமே ஒன்று, எல்லாமே ஒன்று, எல்லாமே ஒன்றுன்னு சொல்லிட்டு கடைசியில் அதை நான் தான் எல்லாமே ஒன்று, எல்லாமே ஒன்று, ஆனால் அது நான் தான் அப்படிங்கிறதுக்கு உண்டான வேலைகள் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே வருது. எல்லா போர்களும் அதனால தான், எல்லா போர்களும் அதனால தான், எல்லா ஆயுதம் தயாரிக்கிறது அதனால தான், எல்லா ஆயுதங்கள் விற்கிறது அதனால தான். இந்த மானிடம், மானிட பண்பு, இரக்கம், கருணை அப்படிங்கிறலாம் பேச்சளவில் இருக்கணுமே ஒழிய அது ஒரு இயக்கமாக மாறிடக்கூடாது அப்படிங்கிறதுல எல்லா ஆட்சியாளர்களும் கரெக்டாக தான் இருக்காங்க. அது எங்கே இருந்தாலும் உனக்குள்ளே பேசிக்கோ, உனக்குள்ளே கருணையாக இருந்துக்கோ, தீபாவளிக்கு ஸ்வீட்டு கொடுத்துக்கோ, பிரியாணி வாங்கிக்கோ, அதுக்கு மேலே எங்கிட்ட வந்துடாத, கூட்டமாக எங்கிட்ட எதுக்கு வந்துடாது, இதை செய்யன்னு வந்துடாது. இதுதான் பிரச்சனை. இது வந்து so called civilized, so called literate, so called educated என்று சொல்லப்பட்ட படித்த நம்மளை மாதிரி ஆளுகளே ஒன்று சேர்ந்து வந்துடாதேன்னு சொல்கிறப்ப அந்த பழங்குடிக்கும் அவன் என்ன செய்வான், இருக்க இருக்க விரட்டுறப்ப இந்த கவிதை தொகுப்பை நீங்கள் படிக்கிறப்ப பழங்குடியினருடைய வாழ்வாதாரம், அவங்க மலையை விட்டு பெரும்பாலும் கீழே இறங்குறதே இல்லை. ஒரு காலத்தில் அங்கே என்ன கிடைக்குதோ அதை எடுத்துக்கிட்டாங்க. அதுலேருந்து அங்கே என்ன கிடைக்குதோ அதை எடுத்துக்கிட்டாங்க. அங்கே என்ன கிடைக்குதோ அதை எடுத்துக்கிட்டாங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. அங்கே என்ன கிடைக்குதோ அதில் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவோ இருக்குது, அவ்வளோத்தையும் அவன் பறித்து சாப்பிடல. அவனுக்கு வாழ்வியலுக்கு என்ன தேவை அதை தான் எடுத்தான், பாக்கியை விட்டு வச்சுட்டான். அதனால தான் நம்ம கூட்டத்தில் தொடர்ந்து தொடர்பு வருது, பேசிகிட்டே இருக்காங்க. அவர் அழகாக சொன்னார், நீ சிவிலைஸ்டுங்கிற தண்ணி பாட்டில் இங்கே சுற்றிட்டு தெரியலாம், மலைக்கு போகிறப்போ அதை தடை பண்ணுறான். ஏன் பிளாஸ்டிக்கை கொண்டு போகாதங்கிறான். இதில் என்ன ஜோக்குன்னா, அனிமல்ஸ் வந்து இப்போ சொல்கிறாங்க, மிருகங்கள் வந்து அதை சாப்பிட்டு ஒரு மாதிரி ஆயிரும். மிருகம் மட்டும் கிடையாது, நெகிழியை வந்து பிளாஸ்டிக்கான நெகிழியை வந்து அது என்ன செய்யுது, மக்கியே போகாது. அதை கொண்டே காட்டுக்குள்ளே போட்டாங்கன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறத கூட சொல்லாமல் என்ன பண்ணுறாங்க, வேறு அனிமல்ஸ் சாப்பிட்றோம், குரங்கு சாப்பிட்றோம், புலி சாப்பிட்றோம், போடாதங்க. அது மட்டும் கிடையாது, அந்த நெகிழியை வந்து இங்கே அழிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால அங்கே கொண்டு அப்போ அந்த இடம் வந்து கல்ச்சர்டான இடமா, சிவிலைஸ்டான இடமா, இல்லை எங்கே வேணாலும் குளிச்சுட்டு எங்கே வேணாலும் தூக்கிட்டு போகிற நம்ம சிவிலைஸ்டா? அப்போ நம்ம வந்து இப்போ இது இப்படி ஹிஸ்ட்ரி பார்க்குறப்ப ஒவ்வொரு புரட்சியாக பார்க்குறோம். இந்தியாவில் ஏற்பட்ட நீல புரட்சி, வெண்மை புரட்சி, பசுமை புரட்சி. வெண்மை புரட்சி பாலுக்கு, நீல புரட்சி மீன் வளத்துக்கு, பசுமை புரட்சிங்கிறது மேம்பட்ட விவசாயத்துக்கு பல்வேறு சீட்ஸை கொண்டு வந்து சீக்கிரம் 120 நாள் 140 நாள் வளரக்கூடிய நெற்களை வந்து 60 நாள் 90 நாளில் கொண்டு வந்து எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்குறோம், பஞ்சத்தை தீர்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான இன்வென்ஷன்ஸ் வந்தது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட குளோபலைசேஷனோட ஒவ்வொரு பகுதி தான், எல்லாத்தையும் ஒரு குடையின் கீழே கொண்டு வருது. இப்போ சமீபத்திய ஒரு நாளும் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, ஒரு கரன்சியவே மாற்றுறாங்க. புதுசாக ஒரு கரன்சி யூரோன்னு வருது. அதுக்கு முன்னாடி யூரோனா என்னன்னு கிடையாது. 15 வருஷமா யூரோனா என்ன யூரோ, ஆனால் ஒவ்வொரு கண்ட்ரியும் ஒன்று ஒன்று வச்சுட்டு இருக்கான். அவன் ஒரு 10 கண்ட்ரி சேர்ந்து என்ன பண்ணுறான், அவனுடைய பணத்தை வந்து ஒரு மதிப்பாக மாற்றிக்கிட்டு யூரோன்னு டிக்ளேர் பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய ப்ராவின்ஸ், தன்னுடைய இடம், இதை நான் ஆள்றேன் அப்படின்னு சொன்னால் கூட ஒட்டு மொத்தமாக ஏதாவது ஒரு கொடையின் கீழே வாழ்கிற அத்தனை பேரையும் கொண்டுடணும், இல்லை அவன் சம்பாதிக்கிறவருடைய மிகப்பெரிய பகுதி எப்படியாவது எனக்கு வந்துடணும், என்னுடைய நாட்டுக்கு வந்துடணும், இல்லை நான் சொல்கிற கேட்குற அடிமை நாடு பயனடையணும், அவ்வளோதான். உனக்கு பயன் அடையணும், இல்லை நீ ஏதாவது முன்னேறணும் அப்படின்னா என்கிட்ட நீ மண்டிட்டு தான் இருக்கணும் அப்படிங்கிற கான்செப்டில் எல்லாமே போயிருக்கு. லிட்ரேச்சரும் இதில் புழங்குற ஆளுகளுக்கே தெரியாத அளவுக்கு அந்த நியூ மாடர்னிசம்ங்கிறது வந்து இன்றைக்கி லேபிள் பண்ணப்பட்டிருக்கு. இந்த நியூ மாடர்னிசம்ங்கிறது இன்னும் ஒரு 80 வருஷம் இதான் தொடரும், புதுசாக எதுவும் கண்டுபிடிக்கவே மாட்டான். அதில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸையும் கொண்டு வந்து சேர்த்து ஏற்கனவே 20 வருஷம் அது ஓடிட்டு இருக்கு. ஸோ இப்போ நீங்கள் 20 வருஷமாக நீங்கள் என்னென்ன வேலை நீங்கள் பார்க்குறீங்களோ, இன்னும் 80 வருஷம் நீங்கள் என்னென்ன பார்க்க போகிறீங்களோ, அது எல்லாத்தையும் கொண்டு வந்து நியூ மாடர்னிட்டிங்கிற பேரில் அடைச்சு அதை டிஜிட்டலாக கன்வெர்ட் பண்ணி அந்த ரூட்ஸ் என்று சொல்லக்கூடிய வேர்கள், யார் உண்மையிலேயே ஒரு கிரியேட்டர், ஒரு படைப்பாளன், யாருடைய சிந்தனையில் முதன் முதலாக இது உதித்தது, யாருடைய சிந்தனையால் இது பல்வேறு தரப்பில் பரவியது அப்படிங்கிறத முற்றிலும் அழிக்கிறத படிப்படியான வேலை ஸ்டார்ட் ஆகிறது தான். அதை சயின்ஸையும் மேக்ஸையும் டிஜிட்டலாக யூஸ் பண்ணி வர்றாங்க. இந்த ஆபத்துகள் அப்படின்னு சொல்கிறத விட இதெல்லாம் பேராபத்து, ஆபத்துகள் இதெல்லாம் பேராபத்து. இப்போ சொல்கிறோம்ல ஒரு இனத்தை அழிக்கிறாங்க, அது வருது. இந்த கூட்டத்தில் என்னென்ன பேசுகிறோமோ எல்லாமே அதில் இருக்குது. இப்போ சொல்கிறப்ப இலங்கை பிரச்சனை சொல்கிறோம், இலங்கை இன அழிப்பும் இதில் வருது, இதை நம்ம மீன் பண்ணிக்கலாம், இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இன அழிப்பு ஒரு குறிப்பிட்ட தமிழ் பேசும் மொழி பேசும் அழிப்புக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படின்னு பார்க்கலாம். ஒட்டு மொத்தமாக மனித இனம் பேசக்கூடிய அனைத்து மொழிகளில் இருக்கிற சிறப்பு இல்லை தன்மை அவங்களுடைய வாழ்வியலை வந்து கிட்டத்தட்ட அதை எல்லாத்தையும் ஒரு டிமினிஷ்டு ஸ்டேட்டில் கொண்டு வந்துட்டு ஒரு ரேஸ் அப்படிங்கிறது வந்து இப்படி தான் இருந்துச்சுன்னு எல்லாத்துக்கும் நம்பர் கொடுத்து ஒரு ப்ரொடக்டிவ் பர்சனாலிட்டியாக ஒரு மனிதன், ஒரு ஆணோ பெண்ணோ ப்ரொடக்டிவாக அவன் என்ன பண்ணுறான், எவ்வளோ மணி நேரம் உழைக்க முடியும், எவ்வளோ சம்பாதிப்பான், எவ்வளோ சம்பாதிச்சா டைரக்ட் டேக்ஸாகவும் இன்டைரக்ட் டேக்ஸாகவும் நம்ம எவ்வளோ வாங்கலாம், இதன் அடிப்படையில் எக்கானமி டெவலப் பண்ணி வந்துட்டுருக்கு. அதை நம்ம தெரிஞ்சோ தெரியாமல் அனுபவிச்சுட்ருக்கோம். அதனால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஒரு பழங்குடி அப்படின்னு சொன்னால் அது தொன்மம்னு சொல்லலாம், வேர்கள் சொல்லலாம். அந்த பழங்குடியை வந்து எந்த ஆண்டில் இருக்க எந்த ஏரியாவினுடைய பழங்குடி அப்படின்னு நீங்கள் போகணும். ஸோ அவரோட புக்கில் வந்து அந்த மாதிரி கரெக்டாக அவர் ஜியோகிராஃபி மென்ஷன் பண்ணாமல் ரொம்ப அழகாக பண்ணுறாரு. அதைத்தான் நம்மால் என்ன செய்கிறார் பிரியம் சார் வந்து அப்படி உட்பெக்கர் மாதிரி மரங்கொத்தி மாதிரி கொத்துறாரு அந்த கவிதையை. ஏய் இங்கே வாங்கிரு, இது என்ன நிலம், நிலத்தை நீ சொல்லவே இல்லையே, அப்படியா, ஓ இறங்கி வர்றானா, அப்போ அதில் ஒரு வார்த்தையை எடுக்கிறேன், உதுத்துக்கிட்டு அள்ளிக்கிட்டு போகிறான் அப்படின்னா உதுக்கிறது ஒரு செயல், அது பழங்குடி. உதுத்துக்கிட்டு அள்ளிட்டு போகிறது பழங்குடியாக கண்டிப்பாக இருக்க மாட்டான் அப்படின்னு உள்ளே வர்றாரு. ஏன்னா அவன் தான் தேவைக்கு விட்டுறான்ல, கொண்டு போயெல்லாம் சாப்பிட மாட்டான், அவனுக்கு நம்பிக்கை இருக்கு, நாளை காலையில் இருந்து ஊத்து சாப்பிட்டுக்கலாம். அப்போ உதுத்த பழத்தை அள்ளிக்கிட்டு போகிற ஒரு கூட்டம் அப்படின்னு வர்றப்ப என்னாச்சு, ஸ்டார்ட் ஆகுது, உராய்வு வந்து ஸ்டார்ட் ஆகுது. உடனே அடுத்து என்ன போடுறாரு, நேற்று ஹாஃப் அன் ஹவர் பேசிட்டு இருந்தோம் ஃபோனில் முந்தா அவர்கிட்ட, என்ன சார் ரொம்ப டீப்பாக போயிட்டீங்க, பாவம் சார் அம்சப்பையா சார் எதை நினச்சி எழுதினாரோ தேன் எடுத்து தெளிவுன்ற மாதிரி எங்கேயோ போயிட்டீங்க. அடுத்து வந்து என்ன பண்ணுறாரு, அது பிளெயினில் வந்தால் ஒருவேளை அந்த மரம் வந்து மலையடிவாரத்தில் இறங்கி சமவெளி ஸ்டார்ட் ஆகிற இடத்துல இருந்தால் அது என்ன மரமாக இருக்கும், நிறைய கனிகள் பூத்த மரம்னு சொல்கிறாரு, கிளையில் கனி நிறைய இருக்குன்னு சொல்கிறாரு. அப்போ அது என்னது, அருநெல்லியாக இருக்குமோ, நெல்லிக்காயாக இருக்குமோ, நாவலாக இருக்குமோ, கிளையில் அதிகமான கனி கிடக்குன்னு இருக்குது, அதெல்லாம் எடுத்து லிஸ்ட் பண்ணுறாரு. யார் இவர்.
பிரியம் லிஸ்ட் பண்ணி என்ன சொல்கிறாரு, இந்த மரத்தெல்லாம் இப்போ காணாமேடா கீழே. இப்போ நாவல் மரம் ஒரு 40-50 வயசு இருக்க எல்லாருமே பார்த்துருப்போம், அங்கங்கே பொது வெளியில் வீடுகளெல்லாம் இருந்துச்சு. இப்போல்லாம் கிடையாது, இல்லை. என்ன யூஸ்ன்னு தெரியல. ஏன்னா ஒரு நாவல் மரத்தை வச்சிங்கன்னா நீங்கள் தான் சாப்பிட முடியும், வேறு யாரும் பண்ண மாட்டாங்க. இந்த நாவல் மரம் அழிஞ்சதுக்கு நகரமயமாக்கல் மிக முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டால், கூரை வீடுகள் இருந்தப்போ நாவல் மரம் இருந்துச்சு, ஓட்டு வீடாக மாறுறப்ப நாவல் மரம் குறைஞ்சிருச்சு. ஏன் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா, கல்லை விட்டு எறிஞ்சு அடிக்கிறப்ப ஓட்டையும் உடச்சிட்றான், அப்போ ஓடு மாற்ற வேண்டியது இருக்குது. இதனாலேயே நாவல் மரங்கள் வந்து என்ன செஞ்சு, ரிசர்ச் இருக்குது, நாவல் மரங்கள் வந்து ஏன்னா உயரமாக வளருது, நம்ம விட்டு எரியிறப்ப வந்து ஓட்டில் பட்டுச்சுன்னா ஓட்டை நீங்கள் மாற்றணும். அது நாவல் பழம் என்ன விலை இருக்குது, ஓடு என்ன விலை இருக்குது, ஆசாரிக்கு கூலி எவ்வளவு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அது என்ன செய்யுது, அழிஞ்சிட்டு. என்ன பேரில்? நகரமயமாக்கல், அர்பனைசேஷன். அப்புறம் ஃபாரஸ்டேஷன், டீஃபாரஸ்டேஷன், அது தனியாக இருக்குது. டேர்ம்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது, அது எந்த குறையும் கிடையாது, எல்லா மொழிகள்லையும் இருக்குது. உடனே இங்கிலீஷில் இருக்குது, உடனே அது தமிழில் வந்துடுது, செந்தமிழில் வந்துடுது, அதெல்லாம் இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையும் நீங்கள் உன்னிப்பாக டீப்பாக போய் ஒரு தொடர் சங்கிலி போல் இந்த ஒன்று ஒன்றுக்கும் தொடர்பு இருக்குது. நம்மளுடைய ஒவ்வொரு ஆக்டிவிட்டிக்கும் நம்ம பணம் செலவழிக்கிறதுல இருந்து, நம்ம எதை படிக்கிறோங்கிறது, என்ன ஆக போகிறோங்கிறதுலேருந்து, எதெல்லாம் நம்ம இன்பத்துக்காக மறுதளிக்கிறோமோ, வேண்டாம்னு நினைக்கிறோமோ, அதிலெல்லாம் நம்ம எங்கெங்கே லூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற சிந்தனையை தூண்டுறதுக்கு தான் இந்த மாதிரி கூட்டங்கள், இந்த மாதிரி புத்தக வெளியீடு அப்படிங்கிறதோட என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். இந்த நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த உரையாடல் கலை இலக்கிய அமைப்புக்கும், அதோட முக்கியமான சீனியர் சார் இருக்காங்க, அவங்க தான் பிரியம் சாரோட முதல் புக்கை வெளியிட்டவங்க. இப்போ பிரியம் சார் லேசுப்பட்ட ஆளாக நினைக்காதீங்க, அந்த கவிதை மட்டும் இல்லை, அவரை மாஸ்டர் மாஸ்டர் நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க. அவர் கவிதையை நாவார கிழிச்சிருவார், யார் இதாக இருந்தாலும். ஏதோ ஃப்ரெண்டுங்கிறனால லைட்டாக விட்டுருக்காரு அவரை. மிச்சப்படி இங்கே 25 வருஷமாக நேரடியாக அவர் கவிதைகளுக்குள்ளே ஒரு 20 வருஷமாக வரலைன்னா கூட அப்பப்போ ஃபேஸ்புக்கில் எழுதுவார். அவர் கவிதையெல்லாம் வாசிக்கிறதுக்கு அவ்வளோ ஈஸி கிடையாது. ரொம்ப சாதாரண ஆளாக நினச்சிடாங்க, என்னமோ அழகாக எழுதியிருக்காரு அப்படின்ட்டு. இம்சையான ஒரு கவிஞர். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சொற்களஞ்சியம், டிக்ஷனரி, நூல் எல்லாம் வச்சுக்கிட்டு தான் அவர் கவிதைக்குள்ளே போகணும். இவர் என்ன பேட்டர்னில் வர்றாரு, எதை உடச்சி எழுதுறாரு, இது போஸ்ட் மாடர்னிசமா இல்லை மாடர்னிட்டியை கொஸ்டின் பண்ணுறாரா, ஸ்ட்ரக்சரலிசத்தை ஆட்டுறாரா, ரெண்டு வரைக்கும் ஒரு ஏதாவது ஒன்று ஆட்டுறாரு, கண்டிப்பாக ஆட்டுவார். ஆற்றலில் வந்துடுது, அவ்வளோ படித்து வச்சுருக்காருல, அதை எழுதுறப்ப அது வந்துடும். அந்த ஆட்டுறதுடைய தீவிரத்தை புரிஞ்சுக்கிறதுனால இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அப்போ அவர் வந்து ஏன் இப்படி ஒரு சிம்பிளான புக்கை போடணும் அப்படின்னு எனக்கு பெரிய கோபம் வந்துடும் அவர்கிட்ட. என்ன சார் இது, இவ்வளோ அதை எடுத்து அநியாயத்துக்கு விவரிச்சு எழுதிட்டே போகிறீங்களே, நான் ரொம்ப டஃப்பான புக்கெல்லாம் உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு. அவர் என்ன சொல்கிறாரு, ஹோம்ஒர்க் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு எல்கேஜி யூகேஜி மாதிரி தானே கொடுக்கணும், அந்த மாதிரி இதை ஸ்டார்ட் பண்ணுறாரு. பட் அவர் அதுக்காக தான் நான் சொல்கிறேன், இது வந்து மதிப்புரை தான். மதிப்புரைனா பயந்துருவாங்க அப்படின்ட்டு உரையாடல்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் மிக இதுக்காக எளிமையாக எழுதுறதை வந்து அதை வந்து நம்ம குறை சொல்லலை, அது ரொம்ப தேவை, அதுதான் உள்ளே இழுக்கும். ஆனால் தொடர்ந்து ஒருத்தர் எளிமையாக எழுதுறது வந்து அது தனி கூட்டமே வைக்கணும், முடியாது. சிம்பிளாக எழுதுறது அவ்வளோ ஈஸி. அதே மாதிரி சிம்பிளாக இருக்கிறது ஈஸி கிடையாது. ஜிகே மூப்பனாரை சிம்பிளாக இருப்பாருன்னு சொல்லுவாங்க. அவர் வண்டி 118 ப்ரீமியம் எண்ணியில் நானே பார்த்துருக்கேன். உள்ள 20 கதர் வேட்டி கதர் சட்டை எப்பயுமே இருக்கும். அவர் போடுறது ஹவாய் ஸ்லிப்பர் தான். 10 ஹவாய் ஸ்லிப்பர் புதுசு எப்பயுமே வச்சுருப்பாங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு 5 வேளை 3 வேளை குளிப்பார், சோப்பே போட மாட்டார். ஒவ்வொரு தடவை குளிச்சோடனே புது ட்ரெஸ் வேணும். உங்களுக்கு பார்க்க எளிமையாக இருக்கும். அந்த எளிமையை மெயின்டைன் பண்ணுறது எவ்வளோ தெரியுமா? அந்த ஒரு சட்டையை நீங்கள் அயன் பண்ணணும், அவர் அயன் பண்ணுற செலவு தான் நம்ம சம்பாதிக்கிறது. உங்களோட மாத சம்பாத்தியம் அவர் அயன் பண்ணுற செலவுக்கே சரியாக போயிடும். வேட்டி ஷர்ட்டு அண்டர்வேர் அயன் பண்ணுறது அப்படி சிம்பிளாக காம்பி வீட்டுக்கு. அதே மாதிரி அண்ணல் மகாத்மா காந்தி எவ்வளோ சிம்பிளானவர் தெரியுமா? உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அவரை சிம்பிளாக வைக்கிறதுக்கு சபர்மதி ஆசிரமத்தில் எவ்வளோ செலவு பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. அவர் ஒரு செருப்பு போடுவார், அது வந்து மாட்டுத்தோலோட செருப்பு தான் போடுவார். அதில் என்ன விசேஷம்னா, அது அடித்து கொல்லப்பட்ட மாடாக இருக்கக்கூடாது. இயற்கையாக நோய் வந்து இறக்குற மாட்டோட தோலில் தான் அவர் செருப்பு போடுவார். அதனால் இந்தியாவில் எந்த மூலையில் இயற்கையாக மாடு இறந்துருச்சுன்னா தகவல் வந்து சபர்மதி ஆசிரமத்துக்கு சொல்லப்படும். அங்கேருந்து ஆட்கள் அனுப்பி அந்த தோலை வாங்கி செஞ்சு அவர் போடுவார். எவ்வளோ எளிமையாக இருக்கார் பார்த்துக்கிட்டிங்களா? இந்த எளிமையை மெயின்டைன் பண்ணுறதுனா தப்பாக சொல்ல எழுதியிருக்காங்க, புக்ஸ் இருக்குது, பொய்யெல்லாம் சொல்லலை. சபர்மதி ஆசிரமத்தில் வேலை பார்த்தவங்களே வச்சுருக்காங்க. அதில் ஐகானிக்காக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறது வேறு, அதுக்குள்ளே நடக்கிறது வேறு. அதுக்காக அவர் செய்ததை நம்ம வந்து குறை சொல்லலை. இந்தியாவை ஒற்றுமைப்படுத்தினதையோ, மிகப்பெரிய போராட்டங்களை வெள்ளைக்காரனுக்கு எதிராக 1910லேருந்து 47 வரைக்கும் தொடர்ந்து பண்ணதையோ நம்ம யாரும் குறை சொல்லலை. ஆனால் சொல்லப்படுறது வேற, செய்யப்படுறது அதை ஒரு எப்படின்னா எளிமையாக இருக்கிறது அவ்வளோ கஷ்டம். தொடர்ந்து எளிமையாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்மளுக்கே போர் அடிச்சிடும். எங்கே நம்மளை படிக்கலன்னு சொல்லிடுவாங்களா, வேறு மாதிரி எழுதணும் அப்படின்னு. அப்படி லைட்டாக கொஞ்சம் மீறி இருக்காரு, அதையும் பிடிச்சிட்டாரு அவர். என்ன அம்சப்பிரியா லைன் கிராஸ் பண்ணுறீங்க, ஒரு மாதிரிலாம் எழுதுறீங்க, ஒரு மாதிரி இந்த இடம்லாம் இப்போ நீங்கள் பண்ண மாட்டீங்களா, இப்படிலாம் வேர்ட்ஸ் வருது அப்படிங்கிறதையும் லைட்டாக பண்ணுறாரு. அதனால் இந்த இரண்டு புத்தகமும் காலத்தின் தேவை. எந்தெந்த ரேஞ்சில் படிக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் தேவை. இதன் மூலமாகவும் நீங்கள் என்ன செய்யணும், உலகளாவிய பார்வை எந்த புத்தகத்தை படித்தாலும் உங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் ரொம்ப ப்ராடர் கேன்வாஸில் பேசிட்டு இந்த புத்தகத்துக்குள்ளே போகல. இந்த புத்தகத்தில் போகிறது முறையாக இருக்காது. ஏன்னா புத்தகத்துக்குள்ளே 4 பேர் பேசணும், பேசியிருக்காங்க. இன்னொருத்தர் தேர்ந்த அறிஞர், சீனியர், 30 வருஷமாக அவர் பேச போகிறாரு. அதனால் அதுக்குள்ளே போய் எல்லாம் பேசல ஒன்றுமே இல்லை. நீங்களும் இதை படிங்க. படிச்சுட்டு ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள், இந்த ஃபோன் நம்பர்களை வாங்கி அந்த எழுதின ஆளுகிட்ட கொஞ்சம் பேசுங்க. உங்களுக்கு தெரிஞ்சது ஒரு 2 நிமிஷமோ 5 நிமிஷமோ எனக்கு இது பிடிச்சிருந்துச்சு. இதுதான் வந்து இந்த ஒன் இண்டியாவை தடுக்கிறது. ஒன் இண்டியாவை தடுக்கணுமா இப்படி தான் தடுக்க முடியும். நீ சும்மா சும்மா போயிட்டு டிவியை பார்த்துட்டு குப்புறடிச்சு படுத்தாலும் ஒன்றுமே செய்ய முடியாது. இப்படி வெளியில் வர்ற ஆளுகளை இப்போ அவர் வந்து தமிழ் செல்வனா அவருக்கு எப்படி தெரியுமோ அப்படி இதை வந்து கொண்டு போகிறாரு. நம்ம என்ன செய்யலாம், ஒரு ஃபோன் கால் பண்ணலாம், பண்ணி பேசலாம். சார் இந்த வரி எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, நல்லா எழுதியிருக்கீங்க, இது இப்படி இருக்குமோ, அப்படின்னு கேட்டால் ஃபோனை வைனா சொல்லிட போகிற அம்சப்பிரியா சார்? கண்டிப்பாக கிடையாது. அதுதான் அவங்க எதிர்பார்க்குறாங்க, சின்ன அங்கீகாரம். இப்போ அம்சப்பிரியா சார் வந்து இந்த புக் போட்டார், சார் இதை எழுதிட்டாரு, அவர் உடனே ஒரு கப்பல் வாங்கிட்டார் அந்த புக்கை விற்று, இவர் உடனே ஒரு சார்ட்டர்ட் ஃப்ளைட் வந்து வாங்குற கண்ட்ரி நம்மது கிடையாது. தனி தீவு வாங்கியிருக்கான் எழுத்தாளர். இங்கே நம்ம வந்து பாஸ்போர்ட் கூட வாங்க முடியாமல் இங்கே உட்காந்துட்டு இருக்கோம் பர்சனல் ட்ராவலுக்கு. அதனால் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னு சொன்னால் அதை யார்ட்டையா ஷேர் பண்ணுங்கள், ஒரு படிக்க சொல்லுங்கள், அந்த புஸ்தகத்தை கொடுங்க, அதை பற்றி பேசுங்க, கூட்டத்தில் பேசுங்க, எழுதுனவங்ககிட்ட பேசுங்க. இதுதான் இந்த ஒன் இந்தியாவில் எல்லாத்தையும் கொண்டு போய் எப்படியாவது இணைச்சிடணும் அப்படின்னு துடிக்கிறவங்களுக்கு எதிரான ஒரு வேலையை நம்மளால் முடிஞ்சதை செய்வோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப டைம் ஆச்சு. நன்றி, வணக்கம்.